Welcome to super Kerala channel. இந்த சேனலுக்காக ஆதரவு கொடுக்குற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி நன்றி. அற்புதமான அதிரடியான கெஸிங் நாம் கொடுத்துட்ருக்குறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பதினஞ்சு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு காருண்யா ப்ளஸில் வெற்றி எடுத்த அனைத்து நல்ல நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். தரமான அதிரடியான கெஸிங் கொடுத்துட்ருக்குறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Kerala lottery guessing இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிர்மல். ஆல் போர்டு கெஸ்ஸிங் பொறுத்த வரைக்கும் நிர்மல் லாட்ரியுடைய ஆல் போர்டு கெஸ்ஸிங் ஒன்பது ரெண்டு ஒன்று. A board, B board, C board. A board, B board, C board பொறுத்த வரைக்கும் ஏழு அஞ்சு மூணு ஒன்பது நாலு ஆறு. ஏபிசி ஏபிசி பொறுத்த வரைக்கும் தரமான கெஸ்ஸிங் முப்பத்தி ஏழு தொண்ணூறு எண்பது. த்ரீ நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் இரநூத்தி எழுபத்தொன்பது முந்நூற்றி அறுபத்தஞ்சு முந்நூற்றி எண்பது அறுநூற்றி இருபத்தி ஆறு தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு அறுநூற்றி முப்பத்தெட்டு தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்பது ஐநூற்றி எண்பது. பார்த்தீங்கன்னா இதுதான் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த வீடியோக்காக ஆதரவு கொடுங்க.